அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனல் மூலமாக பல்வேறு பயனுள்ள தகவல்களை அப்லோட் செய்து வருகின்றோம். அந்த வகையில் அரசு ஊழியர்களின் சம்பளங்கள் மற்றும் ஏனைய பல்வேறு போட்டி பரீட்சைகளுக்கு உதவக்கூடிய பல்வேறு நுண்ணறிவு, கல்விசார் தகவல்கள், பொது அறிவு தகவல்கள் ஆகிய போன்ற பல விடயங்கள் எங்களுடைய சேனலில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் எங்களுடைய சேனலில் அப்லோட் செய்யப்படுகின்ற தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா இருந்தால் நீங்கள் அவற்றுக்கு லைக் செய்து உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அத்தோடு எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது எங்களுடைய புதிய வீடியோக்கள் சம்பந்தமான தகவல்களை உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் பெறக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இன்றைய தினம் பதிவிடுகின்ற இந்த வீடியோவானது பாடசாலை மாணவர்கள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள், தொழில்நுட்ப கல்லூரிகளில் கற்கின்ற மாணவர்கள் மற்றும் அவற்றில் கற்று வெளியேறிய மாணவர்கள், பெற்றோர்கள் போன்றோருக்கு மிகவும் பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தர இருக்கின்றோம். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், உயர்தர பரீட்சை அல்லது சாதாரண தர பரீட்சை மற்றும் ஏதேனும் பரீட்சை ஒன்றை எழுதிய மாணவர்கள் குறிப்பிட்ட காலம் தங்களுடைய பெறுபேறு வரும் வரை காத்திருப்பார்கள். இந்த குறுகிய காலத்தில் மாணவர்கள் எவ்வாறான கற்கை நெறிகள் அல்லது எவ்வாறான தொழில் திறன்களை மேம்படுத்திக் கொள்ளலாம் என்பது போன்ற தகவல்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அத்தோடு NVQ சான்றிதழ், அதாவது கற்கை நெறிகளை தெரிவு செய்கின்ற போது மாணவர்கள் நிச்சயமாக இலங்கையில் மூன்றாம் நிலை கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சினுடைய இந்த ஆணைக்குழு ஒன்று இருக்கின்றது. அந்த ஆணைக்குழு தொடர்பான தகவல்களும் இன்றைய வீடியோவில் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது NVQ சான்றிதழை வழங்குகின்ற நிறுவனங்கள், உங்கள் உங்கள் பிரதேசங்களில் NVQ சான்றிதழ் வழங்குகின்ற அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் பற்றிய தகவல்களும் நீங்களாகவே தேடிக்கொள்ளக்கூடிய வழிகாட்டல்களும் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அத்தோடு நாங்கள் இந்த வீடியோ தகவலில் முதலாவதாக நாங்கள் இலக்குகள் என்பதை எடுத்துக்கொள்வோம். எந்த ஒரு நபருக்கும் அல்லது எந்த ஒரு நிறுவனத்துக்கும் ஒரு இலக்கொண்டு காணப்படும். அது சிறியவரோ பெரியவரோ அவருடைய தன்மைக்கு ஏற்றாற்போல, அவருடைய இயலுமைகள் குணாதிசயங்களுக்கு ஏற்றாற்போல இலக்கு ஒன்று காணப்படும், ஒன்றோ பலவோ காணப்படும். இப்ப ஆரம்ப பிரிவு மாணவர்களிடையே அல்லது இடைநிலை பிரிவு அல்லது உயர்தர பிரிவு மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் அனைவரிடமும் இலக்குகள் காணப்படும். எங்களுடைய செயற்பாடுகள், நாங்கள் மேற்கொள்ளுகின்ற செயற்பாடுகள் அனைத்தும் இந்த இலக்குகளை மையப்படுத்தியதாக இருக்க வேண்டும் என கூறுவார்கள். அதாவது நாங்கள் இலக்கை எட்டுவதற்காக பல்வேறு செயற்பாடுகளை திட்டமிட்டு செயற்படுத்துவோம். நாங்கள் திட்டமிட்டு செயற்படுத்துகின்ற செயற்பாடுகள் அனைத்தும் எங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு உதவி செய்யக்கூடியதாக இருப்பதை நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நாங்கள் நிர்ணயித்த இலக்கை எட்டுவதற்கு என்னென்ன செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை சரியாக இனம் கண்டு அவற்றை சிறப்பாக செய்வதற்கான திட்டங்களை வகுத்து நாம் நெறிப்படுத்துகின்ற போது எங்களுடைய இலக்குகளை சிறப்பாக எட்ட முடியும். உதாரணமாக ஒரு தரம் 7 படிக்கின்ற ஒரு மாணவரை அல்லது ஏதேனும் ஒரு வகுப்பு ஆரம்ப பிரிவில் கற்கின்ற ஒரு மாணவர் தனது எம்பிஷனாக தான் ஒரு வைத்தியராக வர வேண்டும் என கூறுகின்றார் என எடுத்துக்கொள்வோம். இந்த எம்பிஷனை கொண்டிருக்கின்ற இந்த மாணவர் நிச்சயமாக ஆரம்ப காலத்திலிருந்தே அந்த வைத்தியராக வர வேண்டும் என்ற அந்த இலக்கை நோக்கி தன்னுடைய செயற்பாடுகளை மேற்கொள்வது மிக அவசியமானது. இப்ப இலக்கு ஒரு பக்கம் இருக்க எங்களுடைய செயற்பாடுகள் வேறு விதமாக மாறுகின்ற போது நாங்கள் எங்களது செயற்பாட்டுக்கு ஏற்றாற்போல் இலக்குகளை நிர்ணயிக்க கூடாது. நாங்கள் முன்னதாக எங்களுடைய குணாதிசயங்களுக்கும் எங்களுடைய பொருளாதார நிலைமைகள், எங்களுடைய சமூக அமைப்புகள் இதுக்கு ஏற்றாற்போல முன்னதாக எங்களுடைய இலக்குகளை நிர்ணயித்துக் கொள்வது அவசியமானது. இலக்கை நிர்ணயிக்கின்ற போது உங்களுக்கு ஏதேனும் குழப்ப நிலை இருந்தால் நீங்கள் உங்களுடைய ஆசிரியர்கள், உங்களுடைய பெற்றோர், நண்பர்களுடன் சற்று கலந்துரையாடி உங்களுடைய இலக்கை முன்னதாக நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். பின்பு அந்த இலக்கை எட்டுவதற்கு நீங்கள் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை சரியாக அறிந்து நீங்கள் உங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொள்வது அவசியமானது. தொடர்ந்து நாங்கள் இந்த வழிகாட்டல் வீடியோவில் நாங்கள் முக்கியமான சில விடயங்களை பார்ப்போம். அதாவது மாணவர் மனநிலை என்ற ஒரு அம்சத்தை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இந்த மாணவர் மனநிலை என்ப விடயம் ஏதேனும் பரீட்சை ஒன்றுக்கு தோற்றிய, உதாரணமாக சாதாரண தர பரீட்சை அல்லது உயர்தர பரீட்சை அல்லது ஏதேனும் ஒரு பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுடைய மனநிலை. உதாரணமாக இப்ப சாதாரண தர பரீட்சை தற்போது நிறைவடைந்திருக்கிறது. 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியிருக்கிறார்கள். இந்த மாணவர்கள் நீண்ட காலமாக பாடசாலைக்கு சென்றவர்கள். பெறுபேறு வரை, உதாரணமாக 4 மாதங்கள் அளவு இந்த பெறுபேறு வெளிவருவதற்கு எடுக்கும். இந்த குறிப்பிட்ட காலம், இந்த குறுகிய காலத்தில் மாணவர்கள் பல்வேறு மனநிலைமைகளில் இருப்பார்கள். தான் சித்தி அடைந்திருப்பேனா அல்லது என்ன நிலை என்ன, இதுகளை பற்றி சிந்திப்பார்கள். இந்த மாணவர்கள் வீடுகளில் தனிமைப்பட்டவர்கள் போன்று உள்ள நெருக்கடிக்கு உள்ளாகுவார்கள். இதனை சரியாக பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் சரியாக உணர்ந்து அவர்களுக்கு உதவுதல் அவசியமானது. அதாவது அவர்களுடைய இலக்கு, நிர்ணயித்த இலக்கை எட்டுவதற்கு ஏதேனும் இந்த குறுகிய காலத்தில் செய்ய முடியுமா என்பதை மாணவர்களும் அதே நேரம் பெற்றோரும் உணர்வது அவசியமானது. நிர்ணயித்த இலக்கை எட்டுவதற்கு ஏதேனும் ஒரு சிறிய வேலையை அல்லது ஒரு கற்றலை அல்லது ஒரு திறனை மேம்படுத்திக் கொள்வதற்கு முடியுமா என்பதை மாணவர்கள் சிந்திப்பது அவசியமானது. அடுத்து பரீட்சை மற்றும் அதனுடைய எதிர்பார்ப்புகள் என்பதில் தற்போது சாதாரண தர பரீட்சை நிறைவடைந்ததன் காரணமாக நான் சாதாரண தர பரீட்சையை கவனத்தில் எடுத்திருக்கின்றேன். அதே நேரம் உயர்தர பரீட்சையும் எங்களுக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியும். உயர்தர பரீட்சை அல்லது சாதாரண தர பரீட்சை, எந்த பரீட்சை என்றாலும் மாணவர்கள் ஒரு எதிர்பார்ப்புடன் அதற்கு தோற்றியிருப்பார்கள். இப்போ சாதாரண தர பரீட்சை என்று சொன்னால் அது உயர்தரம் கற்பதற்குரிய அடிப்படை தகமையை உங்களுக்கு பெற்றுத்தர போகிறது. அதனை உயர்தர பரீட்சை என்றால் நீங்கள் பட்டப்படிப்பொன்றை அல்லது ஏதேனும் தொழில் திறனை விருத்தி செய்வதற்குரிய பேசிக் உயர்தர பரீட்சை. சாதாரண தர பரீட்சையை பொறுத்தவரையில் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் அல்லது உங்களுடைய மேற்கல்வி நிலைமைகளில் பெரும் செல்வாக்கு செலுத்தக்கூடியது என அடிப்படை அறிவு சாதாரண தர அறிவு. இதிலும் குறிப்பாக தமிழ், கணிதம், ஆங்கிலம் போன்ற பாடங்கள் மிகவும் முக்கியமானவை. ஏனெனில் கல்வியல் கல்லூரிகள், இலங்கை சட்டக் கல்லூரி போன்ற அனுமதிகளின் போது இந்த கணிதம், ஆங்கிலம், தாய்மொழி போன்றவற்றுக்கு திறமை சித்தி கேட்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எனவே மாணவர்கள் முடிந்த அளவு சாதாரண தரத்தில் இந்த பாடங்களுக்கு குறைந்தது 4 திறமை சித்திகளுடன் உங்களுடைய பெறுபேறை அமைத்துக் கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உயர்தர பரீட்சையும் அவ்வாறே ஒரு பட்டம் படிப்பதற்கு 3 எஸ் சித்திகள் போதுமானது. இருந்தாலும் அதில் 1 அல்லது 2 கிரெடிட்டோட அந்த உயர்தர பரீட்சையை சித்தி அடைந்திருப்பது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே ஒரு பரீட்சை என்று வரும்போது அதில் நாங்கள் உயரிய எதிர்பார்ப்பொன்று அதில் காணப்படும். அடுத்து பரீட்சை முடிவுகள் என்று சொல்லும் போது சாதாரணமாக இலங்கையில் பொது பரீட்சைகள் நிறைவடைந்து இப்போ ஸ்காலர்ஷிப் என்று சொன்னால் 1 மந்த்ல ரிசல்ட்ஸ் அவுட் ஆகுது. ஆனால் உயர்தர சாதாரண தர பரீட்சைகளுக்கு குறைந்தது 4 மாதங்கள் அளவு எடுக்கும். இந்த பரீட்சை முடிவுகளை நாங்களே தீர்மானித்துக் கொள்ளாது நாங்கள் பெறுபேறுகள் எதுவாக இருந்தாலும் அதனை நாங்கள் முழு மனதுடன் ஏற்றுக்கொள்வதோடு பெற்றோரும் பிள்ளைகளுடைய மன மனதை பாதிக்காதவாறு அந்த பெறுபேறுகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த பரீட்சை முடிவுக்கு ஏற்றாற்போல எங்களுடைய முடிவுகளை நாங்கள் எடுப்பது அவசியம். எங்களுடைய இலக்கு என்னவோ அந்த இலக்கு எட்டுவதற்காக அந்த பரீட்சை பெறுபேறை நாங்கள் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்வது அவசியமானது. அடுத்து பரீட்சை பெறுபேறுகள் வரும் வரை, அதாவது இப்ப 4 மாதங்கள் சாதாரண தர பரீட்சை இப்ப நிறைவடைந்திருக்கிறது. பெறுபேறுகள் வந்து நீங்க உயர்தரம் எல்லாம் கற்க செல்வதற்கு குறைந்தது ஒரு 5-6 மாதங்கள் எடுக்கும். இந்த குறுகிய காலம் பெறுபேறுகள் வரும் வரை மாணவர்கள் வெவ்வேறு விதமான செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள். இப்போ உதாரணமாக சிலர் தொழில் ஒன்றுக்கு செல்வார்கள். இப்ப தொழில் ஒன்றுக்கு செல்லுகின்ற போது, அதாவது குடும்ப பொருளாதார நிலைமைகள் அல்லது சமூக அமைப்புகள், இதுகள் இதுல செல்வாக்கு செலுத்தும் தொழில் ஒன்றுக்கு மாணவர்கள் செல்வார்கள். தொழில் ஒன்றுக்கு செல்ல முடியும். இருப்பினும் மாணவர்களே, உங்களுடைய எதிர்கால இலக்கு அல்லது உங்களுடைய எதிர்கால கற்றல் வாய்ப்புகள் பாதிக்காதவாறு நீங்கள் தொழில் ஒன்றுக்கு செல்ல வேண்டும். அதாவது உங்களுக்கு கிடைத்திருப்பது ஒரு 4 மாத இடைவெளி. அந்த 4 மாதங்களுக்கு ஏற்றாற்போல ஒரு தொழிலுக்கு செல்வதே பொருத்தமானது. அதாவது இந்த தொழில் மூலமாக கிடைக்கின்ற வருமானத்தை நீங்கள் நீண்ட காலமாக தொடர்ச்சியாக செய்கின்ற செலவுகளுக்கு ஈடுபடுத்தாதவாறு நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் அவ்வாறு நீங்கள் ஒரு தொழிலில் சென்று அதில் இருக்கின்ற வருமானத்தை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி உங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொண்டு வரும்போது நீங்கள் அதில் பழக்கப்பட்டவராக உங்களுடைய எதிர்கால இலக்கு பாதிக்க இதில் இடம் உண்டு. எனவே உயர்தர கற்றலுக்கு இது தடையாக அமையும். எனவே நீங்கள் செல்கின்ற அந்த தொழில் ஒரு குறுகிய காலத்துக்கு ஏற்றதாக இருப்பது அவசியம். முடிந்தால் நீங்கள் நிர்ணயித்த இலக்குடன் நீங்கள் அந்த செல்லுகின்ற தொழிலுக்கு பொருத்தமானதாக, அந்த இலக்குடன் தொடர்புபட்டிருந்தால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அடுத்து சில மாணவர்கள் இப்ப இது சாதாரணதர பரீட்சை முடிந்தவுடன் உயர்தர கற்க ஆரம்பிப்பது, அதாவது உயர்தரம் முடிந்திருந்தால் பட்டப்படிப்பு ஒன்றுக்கு தயாராகுவது, இது வழமையா நடக்கும். எனவே நீங்கள் தற்போது எழுதியிருக்கின்ற சாதாரணதர பரீட்சையானது நிச்சயமாக 100% உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குமாக இருந்தால் நீங்கள் அடுத்த கணமே உயர்தர கற்றலுக்கு நீங்கள் தயாராகலாம். இந்த பரீட்சை பெறுபேறுகள், அந்த பரீட்சை நிறைவடைந்த உடனே பல்வேறு மட்டங்களில் 2027 உயர்தர வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக பல்வேறு பேனர்ஸ் நாங்கள் பார்க்கின்றோம். இந்த பேனர்ஸ், இது நீங்கள் நிச்சயம் 100% நீங்கள் சித்தி என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு நீங்கள் பொருத்தமான உயர்தர வகுப்பு பிரிவையும் தெரிவு செய்யணுமே. பல பிரிவுகள் காணப்படுது, ஆர்ட்ஸா அல்லது விஞ்ஞானமா, எந்த துறை என்றாலும் நீங்கள் உங்களுடைய பெறுபேறு உறுதிப்படுத்தி கொண்டு இந்த உயர்தர வகுப்புகளுக்கு செல்வது உங்களுடைய கால நேர அல்லது நிதி விரயமின்றி செய்வதற்கு இது உதவும். அடுத்ததாக diploma பாடநெறிகள், அதாவது பரீட்சை நிறைவுடைந்த உடனே இதுவும் ஆரம்பிக்கும். அதாவது ஏதாவது பாடநெறி ஒன்றை கற்பது. நான் இங்கே diploma என்று எடுத்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, உங்களுக்கு கிடைக்க போற குறுகிய காலம் 5 அல்லது 4 மாத காலத்துக்குள் ஒரு diploma ஒன்று முடிக்கலாம். உயர் diploma அதுகள் முடிக்கிறதுக்கு காலம் போதாது. diploma ஒன்று உங்களுக்கு முடிக்கிறதுக்கு இயலும். அது ஆங்கிலம் தொடர்பான அல்லது கணனி சம்பந்தமான பாடநெறிகள் அல்லது தையல் அல்லது மணப்பெண் அலங்காரம், இப்படி பல பாடநெறிகள் காணப்படுகிறது. இதன் போதும் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். உங்களது இலக்குக்கு உதவக்கூடிய ஒரு பாடநெறி இருப்பது மிக பொருத்தமானது. குறிப்பாக ஆங்கிலம், கணனி ICT துறைசார் பாடநெறிகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் உங்களுடைய எதிர்கால கற்றலுக்கு. இந்த diploma பாடநெறிகளை அல்லது ஏதேனும் பாடநெறிகளை நீங்கள் தெரிவு செய்வதற்கு நிச்சயமாக நீங்கள் அது NVQ சான்றுபடுத்தப்பட்ட ஒரு நிறுவனமாக இருப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது NVQ என்று சொல்வது மூன்றாம் நிலை கல்வி மற்றும் தொழிற்கல்வி ஆணைக்குழுவின் அனுமதியை பெற்ற ஒரு நிறுவனத்தில் நீங்கள் அதனை பூர்த்தி செய்வது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது நீங்கள் தற்போது எடுக்கின்ற கற்கை நெறியை தொடர்ந்து நீங்கள் வேறொரு கற்கை நெறியை செய்வதற்கும் அந்த NVQ சான்றுபடுத்தப்பட்ட நிறுவனம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த வெப்சைட், அதாவது மூன்றாம் நிலை கல்வி தொழிற்கல்வி ஆணைக்குழுவினுடைய இணையதள முகவரியை நான் எனது டிஸ்கிரிப்ஷனில் பதிவிடுகின்றேன். நீங்கள் அதனை கிளிக் செய்து இந்த வெப்சைட் உள்ளுக்கு நீங்கள் பிரவேசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பல தகவல்கள் தமிழ் மொழியிலையும் நீங்கள் இதை வாசிக்கக்கூடியதாக இருக்கும். இதில் பாடநெறிகள், அதாவது nvq courses, அதே நேரம் information on registered training centres, அதாவது இலங்கையில NVQ சான்றிதழ் வழங்கக்கூடிய நிறுவனங்கள், அதுகள் பிரதேச வாரியாக மாவட்ட வாரியாக இதில் அப்லோட் செய்திருக்கிறார்கள். அதில் நீங்க அந்த அதாவது information on registered training centres என்பதை இப்படி கிளிக் செய்த உடனே இந்த விண்டோ உங்களுக்கு தோன்றும். இதில் உங்களுக்கு ப்ரொவின்ஸை கொடுத்து, இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு நோர்த்தன் ப்ரொவின்ஸ் எடுத்துக்கொள்ளுவோம். அதில் டிஸ்ட்ரிக்ட் நாங்கள் ஜஃப்னாவை கொடுப்போம். அதில் டிஎஸ் டிவிஷனும் உங்களுக்கு பார்த்துக்கொள்ளலாம்ப்பா, உங்களோட பிரதேசத்துள்ளுக்கே. அதில் நாங்கள் ஜஃப்னாவை எடுப்போம். எடுத்துட்டு அதில் பார்ப்போம். முதல்ல ப்ரைவேட்டை எடுத்துக்கொள்ளுவோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை கிளிக் here to search என்பதை கிளிக் பண்ணினா உங்களுக்கு ஜஃப்னா டிஎஸ் டிவிஷனில் இருக்கின்ற இப்படியான நிறுவனங்கள் சம்பந்தமான அவர்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷனுடைய தற்போதைய நிலை என்ன, அதாவது அது ரெஜிஸ்டர்ட் ஆன நிறுவனமா, இதெல்லாம் உங்களுக்கு அறிந்து கொள்ளலாம். அது காலாவதியாக இருக்குதா, இந்த முழு விவரத்தையும் அதில் உங்களுக்கு அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் மற்றும் ஒரு இதை பார்ப்போம். அது சென்ட்ரல் ப்ராவின்ஸை பார்ப்போம். சென்ட்ரலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நுவரெலியா எடுப்போம். டிஎஸ் டிவிஷன் நுவரெலியான்னு எடுத்து ஓனர்ஷிப் அடிப்படையில் நாங்கள் ப்ரைவேட் எடுத்துக்கொள்ளுவோம். கவர்மெண்ட் எடுப்போமே, கவர்மெண்ட் எடுத்து ஓலண்டு கொடுத்து பாருங்க. அதில் பல நிறுவனங்கள் காணப்படுகிறது. நுவரெலிய டிஸ்ட்ரிக்ட்ல டெக்னிக்கல் காலேஜில் இருந்து பல அவங்களோட கண்டெக்ட் நம்பர்ஸ் இருக்குது. அது ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி எக்ஸ்பயர்டாக இருக்குதா, இது எல்லா விவரங்களையும் உங்களுக்கு என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த வெப்சைட் ஊடாக சென்று உங்களுக்கு பார்வையிடக்கூடிய ஒரு வசதி அதில் இந்த அதாவது tvec என்ற இந்த வெப்சைட்ல உங்களுக்கு தெளிவாக காட்டியிருக்கிறார்கள். இதை நீங்க கட்டாயம் ஒவ்வொரு மாணவரும் அதில் சகலரும், அதாவது தற்போது படிக்கின்றவர்கள், பழைய அதாவது பாடசாலைகளோட பழைய மாணவர்கள் அனைவரும் இந்த வெப்சைட் சம்பந்தமாக தெளிவு பெற்றிருப்பது அவசியம். அதாவது ஒரு பாடநெறியை நீங்கள் தெரிவு செய்யும் போது, எந்த ஒரு பாடநெறியை தெரிவு செய்வதாக இருந்தாலும் அதை nvq சான்றுபடுத்தப்பட்டிருப்பது அவசியமானது. அந்த nvq சான்றிதழ் மூலமாக நீங்கள் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், உள்நாட்டில் தரமான வேலை வாய்ப்புகள், ஒரு பாதுகாப்பான தொழில் ஒன்றுக்கு நீங்கள் செல்வதற்கு இந்த nvq சான்றுபடுத்தப்பட்ட நிறுவனங்களை நீங்க சரியாக அடையாளம் கண்டு கொள்வது அவசியமாகிறது. ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல இந்த பாடநெறிகள்ல இன்னும் இருக்குது. அதாவது பல பாடநெறிகள் காணப்படுகிறது. AAT இருக்குது. காமர்ஸ் செய்கின்ற மாணவர்கள் AAT முடிப்பார்கள். அந்த 6 மந்த்ல ஒரு ஸ்டேஜை முடிச்சிடலாம். மற்றது AAT பாடநெறிகள், கணனி பாடநெறிகள், ஆங்கில பாடநெறிகள், அல்லது வேறு ஏதாவது பொருத்தமான உங்களுக்கு பொருத்தமான ஏதாவது ஒரு பாடநெறி ஒன்றை நீங்க கற்றுக்கொள்ளலாம். அடுத்தது பெற்றோருக்கு உதவுவார்கள். பல மாணவர்கள் தங்களுடைய பெற்றோர் செய்கின்ற தொழிலுக்கு அவர்களுக்கு உதவுவார்கள். அதுவும் நீங்கள் உயர்கல்வி இலக்கு கொண்டிருந்தால் அது தற்காலிகமானதாக நீங்கள் அதனை பார்த்து கொள்வது அவசியம். பெற்றோருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நாங்கள் பிள்ளைகள் அவர்களுடன் சேர்ந்து அவர்களுடைய குடும்பமாக அல்லது அவர்கள் நடத்துகின்ற தொழிலில் உதவுவது மிக அவசியமானது. அடுத்து உங்களுடைய பெறுபேறு உறுதி இல்லை என்பது உங்களுக்கு தெரிந்தால் நாங்கள் பரீட்சைக்கு மீண்டும் தயாராக வேண்டும். அதாவது பரீட்சை நிறைவடைந்த உடனேயே நாங்கள் அடுத்த கணமே பரீட்சைக்கு தயாராகுவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீ உங்களுடைய பலம் பலவீனங்களை சரியாக அனுசரித்து இந்த பரீட்சைக்கு மீண்டும் தயாராகுவது அவசியம். உயர்தர தனியார் வகுப்புகள், இந்த விடயம் நான் முதல்ல உங்களுக்கு சொன்ன விஷயம். அதாவது உயர்தரம், சாதாரண தரம் முடித்தவர்கள் உயர்தரம் கற்பதற்கு தயாராகலாம். ஆனால் நீங்கள் பொருத்தமான பாடங்களை தெரிவு செய்ய வேண்டும். எனவே பொருத்தமான பாடம் தெரிவு செய்வதற்கு பொருத்தமான துறைகள், உயர்தரத்தில் எந்த துறையில நீங்க கற்கப் போகின்றீர்கள் என்பதை சரியாக நீங்க டிசைட் பண்ணணும். அதுக்கு பெறுபேறு வரணும். சரியண்டா பெறுபேறு உங்களுக்கு வந்த பிறகுதான் நீங்க சரியாக ஒரு முடிவு எடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே பெறுபேறு வந்த பிறகு நீங்கள் இது சம்பந்தமாக நாங்கள் மீண்டும் ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு வழங்குவோம். எவ்வாறு பாடங்களை தெரிவு செய்வது, உங்களுக்கு கிடைக்க பெறுகின்ற சாதாரண தர பரீட்சை பெறுபேறை வைத்து நீங்கள் எவ்வாறான பாடத்தெரிவுகளுக்கு போகலாம் என்பது சம்பந்தமாக நாங்கள் தனியான வீடியோ அது சம்பந்தமாக உங்களுக்கு வழங்குவோம். அப்போது அது சம்பந்தமாக விரிவாக பார்ப்போம். அடுத்து தொழில் ஒன்றை கற்றல், இதுவும் இதுக்குள்ள நடக்கும். ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கொள்வார்கள் சில மாணவர்கள். இதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அந்த தொழில் நிச்சயமாக சமூகம், அதாவது சமூகம் ஏற்றுக்கொண்ட ஒரு நல்ல எதிர்கால இலக்கு, உங்களுடைய இலக்குடன் தொடர்புபட்ட தொழிலாக இருப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து இப்படி ஒரு பிரிவினரும் இருப்பார்கள், எவ்வித திட்டமுமின்றி பெறுபேறுக்காக காத்திருத்தல். எனவே இதிலிருந்து நாங்கள் சற்று விலகிக் கொள்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது ஏதோ ஒன்று செய்ய வேண்டும். இந்த 3 மாத 4 மாத காலத்துல நீங்கள் ஒரு சிறிய திட்டத்தை வகுத்து ஒரு செயற்பாட்டில் ஈடுபடுவது மிக அவசியமானது. பெறுபேறு எதுவாக இருந்தாலும் அந்த பெறுபேற்றுக்கு அடிப்படையாக அமையக்கூடிய ஏதாவது ஒரு செயற்பாட்டை நாங்கள் செய்வது. நாங்கள் பல செயற்பாடுகள் அதில் பார்த்திருந்தோம். அதில் ஏதாவது ஒரு செயற்பாட்டை நாங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு அந்த பெறுபேறு வரும் வரையான காலத்துல அந்த காலத்தை பயனுள்ளதாக பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது பார்ப்போம்னு சொன்னால், அதாவது பரீட்சையில் தோல்வி என்பது உறுதிப்படுத்தப்பட்ட மாணவர்கள், ரைட்? பரீட்சையில் தோல்வி என்பது உறுதிப்படுத்தப்பட்ட மாணவர்கள், நான் திரும்ப எழுதினாலும் அது எனக்கு சித்தி வராது என்று நினைக்கின்ற மாணவர்கள், அப்படி பிரிவினர் இருப்பார்கள். அந்த மாணவர்கள் 13 வருட கல்வி திட்டத்துக்கு தயாராகலாம். அதாவது சாதாரண தரம் சித்தியடைய தவறிய மாணவர்கள் மற்றும் தொழிற்கல்வி மூலமாக முன்னேற எதிர்பார்க்கின்ற மாணவர்களுக்கு இந்த 13 வருட கல்வி திட்டம் எங்களுக்கு உதவியாக இருக்கும். இலங்கையில 2017ஆம் ஆண்டிலிருந்து இது செயற்படுத்தப்பட்டு வருது. தற்போது 500க்கும் மேற்பட்ட பாடசாலைகள்ல இது செயற்படுத்தப்பட்டு வருகிறது. அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் மூலமான உயர்தர கல்வி, ரைட்? உயர்தரத்துல விஞ்ஞானத்துறை அல்ல விஞ்ஞான பிரிவு, கலைப்பிரிவு, வர்த்தக பிரிவு போன்று இந்த தொழிற்கல்வி பிரிவும் தற்போது அங்கீகரிக்கப்பட்டு வருகிறது. உங்களுக்கு nvq 4 வரையான ஒரு சான்றிதழும் இதில் கிடைப்பதோடு அந்த பெறுபேறின் அடிப்படையில் நீங்க பட்டப்படிப்பு வரைக்கும் இதுல செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதனால நீங்க இந்த துறையையும் மறந்து விடாதீங்க. அதாவது சாதாரண தரம் சித்தி இன்மை இருந்தாலும் உங்களுக்கு எதிர்கால கல்வி வாய்ப்பு காணப்படுகிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்து தொழில் தகமை சான்றிதழ், அதாவது NVQ சான்றுபடுத்தப்பட்ட சான்றிதழ்களை நீங்கள் கற்று பெற்றுக்கொள்வது மிக அவசியமானது. அதாவது ஏதாவது ஒரு பாடநெறி ஒன்று நீங்கள் சாதாரண தர தோல்வி அடைந்தாலும் நீங்கள் NVQ தகமை கொண்ட நல்ல உயரிய சான்றிதழ்களை பெற்று அதில் இருந்து நீங்கள் தொழில் வாய்ப்புகளை பெற்று முன்னுக்கு வந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். 9A O லெவல்ல 9A எடுத்து A லெவல்ல 3A எடுத்த மாணவர்களை முந்தி இவர்கள் பலர் உயர்வான தொழில் வாய்ப்புகளை பெற்று வெளிநாட்டிலோ அல்லது உள்நாட்டிலும் NVQ சான்றுபடுத்தப்பட்ட கற்கை நெறிகள் மூலமாக வாழ்வில் உயர்ந்திருக்கிறார்கள். அதே நேரம் அரச தொழில் வாய்ப்புகள், அதாவது பல்வேறு அரச தொழிற்கல்வி வாய்ப்புகளும் உங்களோட பிரதேசங்கள்ல காணப்படும். அது குறிப்பாக தொழில்நுட்ப கல்லூரிகள், இதுகளை எங்களுக்கு சொல்லலாம். இதுகளையும் நீங்க சரியாக தகவல்கள் அறிந்து நீங்க அவற்றுக்கு விண்ணப்பித்து அரசு தொழில் கல்வி வாய்ப்புகளையும் நீங்க பங்கு பெற்றலாம். அதே நேரம் பிரதேச செயலகங்கள் மூலமாக பல்வேறு தொழில் கற்கை நெறிகள் காணப்படுகிறது. உங்கள் பிரதேச கிராம அலுவலர் உதவியுடன் நீங்க பிரதேச செயலகங்களில் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற செயற்திட்டங்கள்ல நீங்க பங்கு பெற்றலாம். அவற்றை தேடி அறிய வேண்டும். அதே நேரம் தேசிய இளைஞர் சேவை மன்றம் போன்ற நிறுவனங்கள், பல அரசு சார்பற்ற நிறுவனங்கள், இதுகளும் பல தொழில் பயிற்சிகள் அல்லது தொழில் வழிகாட்டல்களை அவர்கள் வழங்கி வருகிறார்கள். எனவே மாணவர்கள் இந்த வாய்ப்புகள், நான் சொன்ன இந்த இடங்கள், இதுகளில் இருக்கின்ற வாய்ப்புகள் சம்பந்தமாக நாங்கள் இற்றைப்படுத்தப்பட்டவர்களாக இருப்பது அவசியமானது. உங்களுடைய நட்பு வட்டம் மூலமாக அல்லது உங்களுடைய ஆசிரியர்கள், அதிபர்கள் மூலமாக இந்த தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்வது அவசியம். குறிப்பாக கிராம அலுவலர் ஊடாக உங்களுடைய பிரதேசத்தில் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற ஏதேனும் விசேட வேலை திட்டங்கள் இருந்தால் அதில் நீங்கள் பங்கு பெற்றலாம். இப்ப சாதாரண தர பரீட்சை ஒன்று நிறைவடைந்திருக்குது. இப்ப இந்த காலத்துல ஏதாவது செயற்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்பதை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்வது அவசியமானது. இவ்வாறாக நாங்கள் பரீட்சை ஒன்றை எழுதி ஒரு சிறப்பான இலக்குடன் பரீட்சை ஒன்றை எழுதி பெறுபேறுக்கு காத்திருக்கின்ற மாணவர்கள் மற்றும் தற்போது கற்கின்ற மாணவர்கள் அனைவருக்கும் பயனுள்ள ஒரு தகவலை உங்களுடன் இன்றைய தினம் பகிர்ந்தோம். அதிலும் முக்கியமாக இந்த மூன்றாம் நிலை கல்வி மற்றும் தொழிற்கல்வி ஆணைக்குழுவினுடைய வெப்சைட்டை நான் உங்களுக்கு இதில் காட்சிப்படுத்தியிருந்தேன். இதிலையும் பல தகவல்கள் உங்களுக்கு, அதாவது NVQ சான்றுபடுத்தப்பட்ட நிறுவனம் அல்லது கற்கை நெறிகளை எவ்வாறு நீங்கள் தெரிவு செய்து கொள்வது என்பது சம்பந்தமாகவும் நான் ஒரு வழிகாட்டல் ஒன்றை செய்திருக்கிறேன். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதேனும் டவுட்ஸ்கள் இருந்தால், அதாவது ஏதும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய வினாக்களை பதிவிடுங்கள். இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் மற்றும் ஒரு வீடியோ தகவலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.